ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முத்தான வணக்கங்கள். எதிர்கால பேய்க்குளத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட பேதமையை புரிந்திட நடுவர் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால நீங்களே, என் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல கருத்துகளில் இயங்கி தமிழன்னை மடியில் மயங்கி எனது உரையை துவங்கி பேசப் போகிறேன். என் தலைப்பினில் இறங்கி எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு புதுமை பெண். புதுமை பெண், பெண் என்றாலே புதுமைதான். அதில் என்ன புதுமை பெண்? பெண் என்பவர்கள் இந்நாட்டின் அனைவரும் சாதிக்க பிறந்தவர்கள். பெண் என்பவர்களின் இந்நாட்டில் அனைவரும் சாதிக்க பிறந்தவர்கள். மங்கையரார் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா. மங்கையரால் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று பெண்களை போற்றி பாடியுள்ளனர் கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. அப்படிப்பட்ட மாதவம் புரிந்து பிறந்துள்ள பெண்கள் தைரியத்தையும் நம்பிக்கையையும் ஆயுதமாக கொண்டு வரலாற்றில் வியக்க வைக்கும் பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளனர்கள். பெண் என்பவள் பெருமையின் பிறப்பிடம். பெண் என்பவள் பெருமையின் பிறப்பிடம். பெண் என்பவள் பிரியத்தின் வளர்ப்பிடம். பெண் என்பவள் பிரியத்தின் வளர்ப்பிடம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்று கேட்டார்கள் அக்காலத்தில். ஆனால் அன்று அடுப்பூதிய பெண்கள் தான் இன்று இந்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு முதலமைச்சராகும் வரை இன்று பெண்கள் சாதித்து உள்ளனர். அப்படி சாதிக்கப்பட்டவர்களின் வேலு நாச்சியார் அவர்கள், அன்னை தெரசா அவர்கள், கல்பனா சாவ்லா அவர்கள், நிலவிற்கே சென்றவர் நமது பெண்மணி கல்பனா சாவ்லா அவர்கள் ஆவார்கள். ஆண்களுக்கு இணையாக பெண்கள் நாங்களும் அனைத்திலும் சாதிக்கப்படுவோம் என்று எடுத்துக்காட்டாக விளம்பியவர்கள் பலரும் உள்ளனர். பல துறைகள் மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதித்து கொன்றுதான் உள்ளனர்கள். காவலர் துணை, பள்ளியில் ஆசிரியராக இருப்பது, மருத்துவராக இருப்பது என அனைத்து துறைகளிலும் நமது பெண்மணிகள் சாதித்து கொன்றுதான் இருக்கின்றார்கள். பெண்ணின் பெருமையே எம் மண்ணின் பெருமை, பெண்ணின் பெருமையே எம் மண்ணின் பெருமை என்று உயர்நோக்கோடு செயல்படுவது நம் இந்திய நாடு. அப்படிப்பட்ட இந்நாட்டில் பெண்கள் அனைவரும் சமமாகத்தான் மதிக்கப்படுகின்றார்கள். நம் பெண்மணிகளை நம் நாட்டின் இரு கண்கள் என்று கூறுவார்கள். ஏனென்றால் பெண் என்று கருதாதே பெண் என்று கருதாதே, பெண் என்பதை மறவாதே. அச்சம் தடு உச்சம் தொடு, அச்சம் தடு உச்சம் தொடு. பெண் என்பவள் இரு கண்கள் போல, பெண் என்பவள் இரு கண்கள் போல. இல்லாவிட்டாலும் இயல முடியாது, ஆனால் வாழ்க்கை இருண்டுவிடும். நமது கண்கள் எப்படி இல்லாவிட்டால் இவ்வுலகில் எதையும் பார்க்க முடியாமல் வாழ முடியாதோ, அதுபோலத்தான் நம் பெண்மணிகள். அவர்கள் இல்லாவிட்டால் இந்நாட்டில் எதுவுமே இல்லை. எனக்கு வெற்றி என்ற மூன்றெழுத்து தந்தாலும் சரி, அல்லது தோல்வி என்ற மூன்றெழுத்தை தந்தாலும் சரி, ஆனால் நான்.